Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி சூப்பரான kolakatai ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. kolakatai பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு 1 கப் பச்சை பயிரை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். சூடானதுக்கப்புறமா அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு விசில் குக்கரில் சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு தண்ணி, உப்பு, 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து மூடி போட்டுடலாம். 6 விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பயிறு ஃபுல்லாக வெந்துட வேணாம், பாதி வெந்தால் மட்டும் போதும். அதை மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பாசிப்பயிரை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இந்த kolakatai பண்ணுறது ரொம்பவே ஈஸி. பிகினர்ஸ் கூட சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இது கூடவே 3/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். 1 கப் வெல்லம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக ஜீனி, நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாம் இன்னைக்கு ஸ்டஃப்டு kolakatai தான் பண்ண போகிறோம். இதை ஒரு சில பேர் மடக்கு kolakatai இல்லை பூர்ண கொழுக்கட்டைன்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இது ஸ்டஃபிங் தான் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். 1.5 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வீட்டிலேயே அரைச்ச மாவு. நீங்கள் கடையில் கூட kolakatai மாவு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, 2 கப் தண்ணி ஹீட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சுடுதண்ணி யூஸ் பண்ணி மாவு மிக்ஸ் பண்ணாதான் kolakatai நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா kolakatai ரஃப்பாக இருக்கும். மாவு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். மாவு ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது. ரெடி பண்ண மாவில் கொஞ்சமாக ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு இதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு ஒரு பக்கத்தை இந்த மாதிரி மூடிட்டு கையால் ஓரங்களில் அமுக்கிக்கோங்க. கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி மீதம் இருக்க மாவுலையும் ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் பட்டர் ஷீட் இல்லை வாழை இலையில கூட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை அதில் வச்சுட்டு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு செட் பண்ணிடுங்க. 10 இல்லை 12 நிமிஷத்துக்குள்ளே kolakatai ரெடி ஆகிரும். இப்போ பாருங்கள், நம்மளோட ஹெல்த்தியான kolakatai ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான விரிசல் இல்லாத kolakatai கிடச்சிரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த kolakatai evening டைம் ஸ்நாக்ஸுக்கு பெஸ்ட்டான ரெசிபியாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. குட்டீஸ்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.